ரோமையர் திருமடல் அதிகாரம் 6 இறைவார்த்தை 5 சொல்கிறது, அவர் இறந்தது போலவே நாமும் அவரோடு ஒன்றித்து இறந்தோம் எனில். அவர் இறந்தது போல, ஆண்டவர் இயேசு எப்படி இறந்தார்? மிகப்பெரிய வேதனை, அவமானம், சிலுவை சாவு, துன்பம் எல்லாவற்றையும் ஏற்று கசையடி, முள்முடி எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு இந்த உலகத்தில் இறந்தார். அவர் இறந்தது போலவே நாமும் அவரோடு ஒன்றித்து இறந்தோம் எனில், அவர் உயிர்த்தெழுந்தது போலவே நாமும் அவரோடு ஒன்றித்து உயிர்த்தெழுவோம் என்று விவிலியம் சொல்கிறது. உயிர்த்தெழுதல் நமக்கு வேணும் அப்படின்னா அவர் இறந்ததை போல அந்த உலகத்தில் இறப்பதற்கு தயாராக இருக்கிறோம். துன்பங்களை, அவமானங்களை, வேதனைகளை, இகழ்ச்சிகளை எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு இந்த உலகத்தில் இறப்பதற்கு தயாராக இருக்கிறோமா? கிறிஸ்துவுக்காக, நாம் பட்ட அவமானத்திற்காக அல்ல, நாம் செய்த பாவத்திற்காக அனுபவிக்கின்ற துன்பங்கள் அல்ல, கிறிஸ்துவுக்காக நன்மை செய்தும் இந்த உலகத்தில் துன்புறுகின்ற ஒரு மனிதர்களாக நாம் இருக்கிற போது உயிர்த்தெழுதல் என்பது உன்னதமாகிறது. அது நமக்கு கொடுக்கப்படுகின்ற கொடையாக மாறுகிறது. பிலிப்பியர் திருமடல் அதிகாரம் 3 இறை வார்த்தை 10 இவ்வாறு சொல்கிறது, கிறிஸ்துவையும் அவர் தம் உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அறியவும் அவருடைய துன்பங்களில் பங்கேற்று சாவில் அவரை ஒன்றித்திருக்கவும் நான் விரும்புகிறேன் என்று பவுலடிகளார் சொல்கிறார். கிறிஸ்துவையும் அவர் தம் உயிர்த்தெழுதலின் வல்லமையும், கிறிஸ்துவையும் உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அறியவும் அவருடைய துன்பங்களில் பங்கேற்று, அதான் அவர் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொள்வார். அவருடைய துன்பங்களில் நான் பங்கேற்று சாவில் அவரை ஒத்திருக்க, அவரை போல இருக்க நான் விரும்புகிறேன் என்று பவுலடிகளார் சொல்கிறார். நாம் கிறிஸ்தவ வாழ்வு என்பது ஏதோ மலர்கள் விரிக்கப்பட்ட ஒரு பாதை அல்ல, கரடு முரடான பாதை, ஆண்டவருக்காக எதையும் தாங்கிக் கொள்கிற பாதை, ஆண்டவருக்காக இந்த உலகத்தில் எதையும் சந்திக்கிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்வில் தான் உயிர்த்தெழுகின்ற மகிமை இருக்கிறது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். பாஸ்கா காலம் இருந்தால்தான் நாம் உயிர்ப்பு காலம் கொண்டாட முடியும். பாஸ்கா காலம் என்பது கிறிஸ்துவுக்காக பாடுகள் படுகின்ற காலம், கிறிஸ்துவுக்காக துன்பங்களை சந்திக்கின்ற காலம், கிறிஸ்துவுக்காக வேதனைகளை அனுபவிக்கிற காலம், கிறிஸ்துவுக்காக எந்த நோய்களையும் அவமானங்களையும் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்கின்ற ஒரு இயல்பான ஒரு காலமாக இருக்க வேண்டும். அதை தாண்டுகிற போதுதான் உயிர்த்தெழுகின்ற உயிர்ப்பின் காலம் நமக்கு இருக்கிறது என்பதை நினைவுபடுத்துகிறார். இந்த நாளில் நாமும் கூட ஆண்டவருக்காக துன்பங்களை ஏற்றுக்கொள்ள மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ ஆரம்பிப்போம். கடவுள் கண்டிப்பாக அந்த உயிர்த்தெழுகின்ற அந்த வாழ்வை நமக்கும் கொடுப்பார். கண்டிப்பாக அந்த உயிர்த்தெழுதலின் மகிமையான வாழ்வை அந்த ஆண்டவர் நமக்கும் கொடுப்பார் என்ற மிகப்பெரிய நம்பிக்கை கொள்வோம். அதில் தான் கிறிஸ்தவத்தின் மகிமையும் உண்மையும் இருக்கிறது.